வேதங்களோட சாரம் வந்து ஸ்ரீமத் பாகவதமாகும். இப்போ வேதங்கள் பார்த்தீங்கன்னா யாராலும் இயற்றப்படவில்லை, படைக்கப்படவில்லை, யாராலும் வந்து எழுதப்படவில்லை. அது எப்போதுமே ஆதியிலே உள்ளது. அதுக்கு ஆரம்பமோ முடிவோ கிடையாது. அது பகவானோட மூச்சு காத்திலிருந்து வந்தது. அது பிரளயத்தின் போதோ பிரபஞ்சம் படைக்கும் போதோ எப்போதுமே அது உள்ளது. அந்த வேதங்களை வந்து ரிஷிகள், முனிவர்கள், பெரிய பெரிய மகான்கள், பக்தர்கள் வந்து கேட்பதனாலே வந்து புரிந்து கொண்டார்கள். ஆனால் காலப்போக்கில் இந்த கலியுகம் வர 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 கேட்பதனால் புரிந்து கொள்வது என்பது மிக மிக கடினமாக உள்ளது. எனவே வியாசதேவர் வந்து வேதங்களை நாலாக பிரித்து அதை இயற்றினார். அந்த வேதங்களும் நமக்கு புரிவது ரொம்ப கடினமாக உள்ளதால் அந்த வேதத்தின் வேதத்தோட வேதாந்த சூத்திரம் எழுதினார். அதுக்கப்புறம் அந்த வேதாந்த சூத்திரத்தோட விளக்க உரை தான் ஸ்ரீமத் பாகவதமாகும். எனவே ஒருவர் நான்கு வேதங்களை படிப்பு என்பது மிக மிக கடினமான விஷயம். ஒரு வேதத்தை